பெண்கள் தங்கம் நிறைய வாங்குவார்கள், இதெல்லாம் இருக்கும். ஆனால் ரெண்டாம் இடத்துல குரு என்ன பண்ணுவார்னா குடும்பத்தை கெடுப்பார். அப்போ அண்ணன் தம்பியே வீட்டுக்குள்ள விடக்கூடாது. தம்பி வந்தாருன்னா கண்டிப்பாக தம்பியினால கண்டிப்பாக தங்கச்சியினால உங்கள் வீடு கெடுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். நண்பர்கள் சம்மந்தப்பட்டவங்க மூத்தவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் அவங்க உள்ளே வராமல் இருக்கணும், அவ்வளோதான். ஏன்னா நீங்கள் அதிகமாக பேச மாட்டீங்க. இப்போ ரெண்டாம் இடத்துல குரு வந்துன்னா பேச்சு கம் கம்மி ஆகிடும்.
வணக்கம் சார்.
வணக்கம், நமஸ்காரம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்க?
சூப்பர், நல்லா இருக்கம்மா.
ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், எதுல கவனமா இருக்கணும்?
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் யார் வேணா எடுத்துக்கலாம். ரொம்ப முக்கியமாக ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த விஸ்வாவசு ஆண்டு உண்மையாகவே ஒரு நிம்மதியை கூட்டும்னு சொல்லலாம்.
ம். ம்.
நிறைய நிம்மதி கொடுக்கும். ஏன் நிம்மதி கொடுக்கும்னா ஹெல்த் is wealth.
ம்.
ஹெல்த் ஆரோக்கியம் ரீதியான பாதிப்புகள் கடந்த ஒரு வருஷமாக நிறைய பேருக்கு ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட வச்சு செஞ்சுருக்கும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பாதிப்புகளை நம்ம ரிஷபராசி நண்பர்கள் கொடுத்துட்டோம். ஆனால் இப்போ நம்ம ராசி லக்னத்துக்கு குரு மாறிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்களை செய்வார்.
ம். ம்.
ரெண்டாம் இடம்னா குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தில் குரு போய் உட்காரும் பொழுது நிறைய பணத்தை கொடுப்பார். பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. பெண்கள் தங்கம் நிறைய வாங்குவார்கள், இதெல்லாம் இருக்கும். ஆனால் ரெண்டாம் இடத்துல குரு என்ன பண்ணுவார்னா குடும்பத்தை கெடுப்பார்.
ம்.
அப்போ அண்ணன் தம்பியே வீட்டுக்குள்ள விடக்கூடாது. ஏன்னா காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடாக இருக்கனால எங்கள் தம்பி பாவங்க கஷ்டப்படுறாருங்க, இங்கே வந்து கொண்டு வந்து இங்கே இருக்கட்டும், ஒரு ரெண்டு மாதத்துக்கு இருக்கட்டுங்க, வேலை கிடைச்சோன்னா அவன் வேறு இடத்துக்கு வீட்டுக்கு போயிடுவான் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா தம்பி வந்தாருன்னா கண்டிப்பாக தம்பியினால் கண்டிப்பாக தங்கச்சியினால் உங்கள் வீடு கெடுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா நான் கவனத்துக்கான நான் சொல்கிறேன்.
ம். ம்.
ஆனால் குரு என்ன பண்ணுறாருன்னா பார்வை பலத்தில் உங்களுடைய ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணுறாரு. இப்போ பார்வை பலத்தினால அது மாறுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக கடன் தீரும், நோய் தீரும், வழக்குகள் எது இருந்தாலும் சரி அது ஓரளவுக்கு வந்து பைசல் ஆகி க்ளோஸ் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பாக வரும்.
ம். ம்.
அது ஒரு பெரிய தீரும். இன்னொன்று, எப்பெல்லாம் இந்த குரு பார்வை அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய மறைந்து இருக்கக்கூடிய ஸ்தானத்தில் குரு பார்வைப்படும் பொழுது ஆஃபீஸில் ப்ரமோஷன் கிடைக்கும், லிஃப்ட்டு கிடைக்கும், எதிர்பாராத ஒரு பெரிய ஒரு சொத்து வர்றது.
ம். ம்.
நினச்சி பார்க்கலாம், திடீர்னு பார்த்தா எங்கள் பாட்டியோட தங்கச்சி இறந்துட்டாங்க, ஆள் லாஸ்ட்டில் கொல்லி வச்சவங்களுக்கு தான் சொத்துன்னு சொல்லிட்டாங்க, லாஸ்ட்டில் வடிவேல் கதையாக வந்து அந்த சொத்து நம்ம வாங்கிட்டு வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும், which is very positive ஆக்சுவலாக அப்படி சொல்லலாம்.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானத்துக்கு குரு பார்வை வர்றதுனால தொழில் உத்தியோக வியாபாரத்தில் இந்த மாதிரி அசுர வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு பிராப்தம்ங்கிறது ரிஷபராசி நண்பர்களுக்கு இயல்பாகவே இருக்கப்படுது. இதெல்லாம் தூக்கி ஓரம் கட்டினா சனி எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கான்.
ம்.
லாபஸ்தானத்தில் போய் சனி உட்காரதுனால என்டையர் சோர்ஸே மாறும். இது வரைக்கும் உங்களை நீங்கள் பார்த்த பார்வையும் இனிமேல் உங்களை பார்க்குற பார்வையும் என்டையராக மாறும்.
ம்.
அது என்ன பாசிட்டிவ் வே.
நண்பர்கள் சம்மந்தப்பட்டவங்க, மூத்தவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் அவங்க உள்ளே வராமல் இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் எதுவாக இருந்தாலும் வெளியே தூரமே நின்று பார்த்துக்கணும்.
ம்.
எப்படி வந்து சிங்கத்தை அழகாக பார்க்கலாம், சிங்கத்தை பக்கத்தில் வச்சுக்க முடியாது, இந்த மாதிரி தான் நம்ம.
ஆமா.
அதே மாதிரி யானையோடைய அழகை ரசிக்கலாம்.
ம்.
ஏன்னா யானை கூடயே இருக்கேன்னா அது முடியாது, மிதிச்சுட்டு போயிட்டோம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக இப்போ. அதே மாதிரி இந்த சுச்சுவேஷனுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் மூத்தவங்களையும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளையும் மேலதிகாரிகளையும் கொஞ்சம் தூரமாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளோ நல்லது. ஆனால் தொழில் நிறுவனத்தில் பெரிய ஒரு வெற்றி, தொழிலில் அசாத்தியமான வெற்றி, வரவேண்டிய பணம் இல்லாமல் ஃபுல்லாக வர்றது.
ம்.
என்னென்னா பணம் ஃபுல்லாக வர்றதுங்கிறத விட பிச்சு பிச்சு வரும்னு சொல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் யாரோ ஒருத்தருக்கு முப்பதாயிரம் உங்களுக்கு கொடுக்கணும், தேர்ட்டி தௌசண்ட் உங்களுக்கு கொடுக்கணும்னா இன்றைக்கி டேட்க்கு ஒரு ஐநூறுரூவா கொடுப்பார், நாளான்னைக்கு ஒரு ஆயிரரூவா கொடுப்பார்.
ம். ம்.
அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு தான் பணம் வரும். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொகை முழுவதுமாக வரும். அதே மாதிரி பெரியவங்ககிட்ட பேசும்பொழுதும் சரி, எந்த ஒரு வாக்குவாதத்துலையும் சரி, உங்களுடைய கருத்து முன் கருத்தாக இருக்கக்கூடாது.
ம். ம்.
ஏன்னா நீங்கள் அதிகமாக பேச மாட்டீங்க. இப்போ ரெண்டாம் இடத்துல குரு வந்துன்னா பேச்சு கம்மி கம்மியாயிடும், ஒரு வார்த்தை தான் சொல்லுவீங்க.
ம்.
கிரிமினல் லாயர் அட்வொகேட் எப்படி பேசுவாரோ அந்த மாதிரி அந்த லாஜிக்கல் பாயிண்ட் அதுக்குள்ளே ஒழிஞ்சிருக்கும்.
ம்.
அதே மாதிரி முகம் லட்சணம் வந்து சூப்பராக ரிஷபத்துக்கு இப்போ அவ்வளோ அளவுக்கு நல்லா இருப்பாங்க. ஏன்னா என்னென்னா இங்கே சரியாக போயிடுச்சுன்னு வைங்க, இங்கே நல்லா இருக்கும்.
ம்.
அகம் தான் புறம், புறம் தான் அகம்.
ம்.
இது எப்படி இன்டர்கனெக்ட் ஆகுதுங்கிறது அது ஆட்டோமேட்டிக்காக ரிஷபத்துக்கு அது பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் நல்லா தான் இருக்கும். என்ன பண்ணும், வனதுர்கை அப்படின்னு அவங்க ஒரு அம்மன் இருக்காங்க.
ம். ம்.
அந்த அம்மன் கோவிலுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை மத்தியானம் போய் வழிபாடு பண்ணுவது செம்மையான மாற்றம் ரிஷபராசி நண்பர்களுக்கு இருக்கப்படுது. எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் நைன்டி பர்சன்ட் நல்லா இருக்குன்னே சொல்லலாம் ரிஷபத்துக்கு.
இவங்க பஞ்சபூதம் சார்ந்த எந்த துறைகள்ல தொழில் தொடங்கலாம்?
அதாவது முதல் விஷயமா உணவு சம்பந்தப்பட்ட துறைகள் கண்டிப்பாக பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும்.
ம்.
பஞ்சபூத தத்துவத்தில் எடுத்து பார்த்தோம்னா இதெல்லாம் நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கனெக்ட் ஆகும். குரு பார்வையே விழுகிறதே அந்த மாதிரி தத்துவம் நல்லா கண்டிப்பாக சக்ஸஸ்.
நன்றி சார்.
Thank you, வணக்கம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.